पदनाम அப்படின்னா பதவி பெயர்கள் அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு ஒன் வாயு சைனிக் அப்படின்னா விமானப்படை வீரர். அடுத்தது வாஸ்துவித் அப்படின்னா கட்டிடக்கலைஞர். நெக்ஸ்ட்டு வாஹக் அப்படின்னா கேரியர், ஐ மீன் கொணர்பவர் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது விகாஷ் அதிகாரி அப்படின்னா வளர்ச்சி அதிகாரி. நெக்ஸ்ட்டு விக்ரை கர் அதிகாரி அப்படின்னா விற்பனை வரி அலுவலர், சேல்ஸ் டேக்ஸ் ஆஃபீஸர். ஓகே, நெக்ஸ்ட்டுமா விஞ்ஞாபன் பிரபந்தக் அப்படின்னா விளம்பர மேலாளர், அட்வர்டைஸ்மெண்ட் ஆஃபீஸர்னு சொல்லலாம். அடுத்தது வித்தரக் அப்படின்னா பகிர்வாளர், டிஸ்ட்ரிபியூட்டர் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வித்தரன் அதிகாரி அப்படின்னா வழங்கல் அலுவலர், டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸர். வித்த அதிகாரி அப்படின்னா நிதி அலுவலர், ஃபினான்ஸ் ஆஃபீஸர். வித்த சலாஹ்கார் அப்படின்னா நிதி ஆலோசகர், ஃபினான்ஸ் அட்வைசர். விதேஷ் சச்சிவ் அப்படின்னா வெளியுறவுத்துறை துறை செயலர், ஃபாரின் செக்ரட்டரி. விதி சலாஹ்கார் அப்படின்னா சட்ட ஆலோசகர், லீகல் அட்வைசர். அடுத்தது விபணன் பிரபந்தக் அப்படின்னா விற்பனை மேலாளர், மார்க்கெட்டிங் மேனேஜர். நெக்ஸ்ட்டு விபாகாத்தியக்ஷ அப்படின்னா துறைத் தலைவர், head of the department. Next Viman Chalak அப்படின்னா விமானி, பைலட். நெக்ஸ்ட்டு விசேஷ் அதிகாரி அப்படின்னா தனி அலுவலர், ஸ்பெஷல் ஆஃபீஸர். விரஞ்சக் அப்படின்னா சலவை செய்பவர், வாஷர்மேன். நெக்ஸ்ட்டு விஷ விஞ்ஞானி, அதாவது நச்சூட்டாய்வியலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, டாக்ஸிகாலஜிஸ்ட். ஓகே, அடுத்தது வியாபார் ஆயுக்த அப்படின்னா வணிக ஆணையர், ட்ரேடு கமிஷனர். நெக்ஸ்ட்டு விஸ்போட்டக் பதார்த் நிரீக்ஷக், வெடிபொருள் ஆய்வாளர், இன்ஸ்பெக்டர் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது போன்ற வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் Study Ready subscribe பண்ணுங்கள். சபாவுடைய எக்ஸாம் வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன். ஸோ நிறைய பார்த்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்க யூஸ் ஆகிக்கோ யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.